வணக்கம். தமிழக வெற்றிக் கழகத்தின் மதிப்பிற்குரிய தலைவர் தம்பி VIJAY அவர்களை சந்தித்து பொன்னாடை அணிவித்து நீயும் முதல்வராகலாம் என்கிற புத்தகத்தை கொடுத்து தவெகவில் இன்று என்னை நான் இணைத்து கொண்டேன். ஆறாண்டு காலம் எந்த அரசியல் கட்சியிலும் என்னை இணைத்து கொள்ளாமல் திராவிட இயக்கத்தின் சொற்பொழிவாளர் என்று சொல்லி பெரியார் அண்ணா லட்சியங்களை பேசி வந்த நான் இன்றைக்கு தவெகவில் இணைத்து கொண்டு நாடு முழுக்க தவெகவினுடைய ஒரு பிரச்சாரகனாக பவனி வர தம்பி VIJAY என்னை அனுமதித்திருக்கிறார். என்னை பார்த்த நிமிடத்தில் நான் உங்கள் ஃபேன் என்று சொல்லி அவர் சொன்ன நிமிடத்தில் நான் மெய்சிலிர்த்து போனேன். இப்படி ஒரு அங்கீகாரத்தை தம்பி தருவார் என்று நான் எதிர்பார்க்கவில்லை. டெல்லி சுப்ரீம் கோர்ட் கரூர் துயரத்திற்கு சிபிஐ என்கொயரி என்று உத்தரவு போட்ட அன்று குமுதம் இணையதளத்திற்கு அலைபேசி வாயிலாக இது தவெகவிற்கு கிடைத்த வெற்றி, கையறு நிலையில் கைவிடப்பட்டு கை பிசைந்து கண்ணீரோடும் கவலையோடும் இருக்கின்ற தவெக அடுத்த அடியை எப்படி எடுத்து வைப்பது என்று யோசித்து கொண்டிருக்கிற நிலையில் உச்சநீதிமன்றம் தவெகவுக்கு ஒரு புதிய வாசலை திறந்து வைத்திருக்கிறது என்று நான் குமுதம் தமிழுக்கு சொன்னேன். அந்த நிமிடத்திலிருந்து அறிவாலயத்திலிருந்து எனக்கு காது கொடுத்து கேட்க முடியாத அளவிற்கு வசை சொற்களால் என்னை வசை மாறி பொழிந்தார்கள். தொடர்ந்து ஐந்து நாட்கள் தஞ்சை மாவட்டத்தில் சுற்றுப்பயணத்திற்கு ஒத்துக்கொண்டிருந்தேன். அந்த நிகழ்ச்சியை ரத்து செய்தார்கள். ஏழு எட்டு அறிவுத்திருவிழா என்கிற பெயரில் வள்ளுவர் கோட்டத்தில் காலத்தின் நிறம் கருப்பு சிவப்பு என்ற நூலை வெளியீட்டு விழாவும் நாற்பத்தி நாலு சொற்பொழிவாளர்கள் கலந்து கொண்ட பத்து அமர்வும் வள்ளுவர் கோட்டத்தில் நடந்தது. ஒரு சொற்பொழிவாளரை தேர்ந்தெடுக்க வேண்டுமென்றாலும் முதல் இடத்தில் நிற்கிற தகுதியில் இருப்பவன் இந்த எளியவன் NanjilSampath. என்னை திட்டமிட்டு நிராகரித்தார்கள். அதற்கு பிறகு தம்பி உதயநிதியினுடைய பிறந்த நாளை கொண்டாடுவதற்கு ஒரு திங்களுக்கு முன்னாலே என்னிடத்தில் தேதி பெற்றிருந்தார் வடசென்னை கிழக்கு மாவட்ட கழகத்தின் செயலாளர், வானமளவு வாஞ்சி என் மீது பொழிகின்ற அறநிலையத்துறை அமைச்சர் சேகர்பாபு. அந்த நிகழ்வில் கடந்த இருபத்தெட்டாம் தேதி கொரட்டூரில் வந்து நான் பேசினேன். அந்த நிகழ்வில் அண்ணன் ஜெகத் ரட்சகன், இயக்குனர் கரு பழனியப்பன், திராவிடர் கழகத்தினுடைய துணை பொதுச் செயலர் மதிவதினி ஆகியோர் கலந்து கொண்டார்கள். அந்த நிகழ்விலேயே கரு பழனியப்பன் என்னை நக்கல் செய்தார், நையாண்டி புரிந்தார். அதற்கு ஐந்து நாளைக்கு முன்னால் திராவிட இயக்க தமிழர் பேரவை தலைவர், நான் பெரிது மதிக்கின்ற அண்ணன் பேராசிரியர் சுபவீ திமுக மேடையிலேயே என்னை குறைத்து பேசினார். நான் மனதளவில் உடைந்து போனேன். ஏன் இப்படி வசைப்பாடுகிறார்கள்? நான் அவர்களிடத்தில் ஒன்றும் கேட்கவில்லை. கேட்டாலும் ஒரு சைக்கிள் கூட தரமாட்டார்கள். எந்த பரிந்துரைக்கும் நான் அவர்களிடத்திலே போய் நிற்பதும் இல்லை. ஏதோ நாலு கூட்டங்கள் பேசி என்னுடைய நாட்களை நகர்த்தலாம் என்று பார்த்தால் என்னுடைய வயிற்றில் அடிப்பது மாதிரி என்னுடைய நிகழ்ச்சிகளை ரத்து செய்தது எனக்கு மிகுந்த வலியை தந்தது. தந்தி டிவி மக்கள் மன்றத்தில் VIJAY சரியான திசையில் பயணிக்கிறாரா என்றொரு தலைப்பில் பேசுவதற்கு என்னை அழைத்த பொழுது VIJAY சரியான திசையில் பயணிக்கிறார் என்று மக்கள் மன்றத்தில் நான் உரையாற்றினேன். அந்த நாளிலிருந்து எனக்கு நெருக்கடியும் வசையும் மிரட்டலும் அதிகமாகவே வந்து கொண்டிருந்தது. இதை நாடு பார்த்து கொண்டிருக்கிறது. எனக்கு யார் மீதும் கோபமில்லை, யார் மீதும் எனக்கு வருத்தமில்லை. சங்க இலக்கியத்தில் புறநானூற்றில் ஒரு பாட்டு, ஒரு தெப்பம் எந்த திசைக்கு போக வேண்டும் என்பதை தெப்பம் தீர்மானிக்க முடியாது, தண்ணீர் தான் தீர்மானிக்கும்.